இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ரெண்டு நாட்களாக முகப்புத்தகம் மற்றும் சோசியல் மீடியா முழுவதும் சர்ச்சையாக ஓடிக்கொண்டிருக்கும் எல்லோருடைய தூக்கத்தையும் கெடுத்து எல்லோருக்கும் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாகி போய் சொந்த காசில் சூனியம் வைத்து கொண்ட mahavishnu அப்படி தான் சொல்லணும். தம்பி mahavishnu அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில் இருந்த ஒரு நண்பர். நான் செய்த குறும்பு என்று சந்திரனை வைத்து ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தை முடிக்க முடியாத சூழ்நிலையில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருந்தார். அவரை பற்றி எல்லா செய்திகளும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் நாம் தமிழரில் ஒரு ரெண்டு ஆண்டு காலம் பயணித்து நாம் தமிழர் ஆதரவாக இருந்தார். அதுக்கப்புறம் கேரளா டிஸ்ட்ரிபியூஷன் படங்களை எடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்படி பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். திடீரென்று எல்லாரும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், த அப்பா இறந்ததுக்கப்புறம் பட வேண்டிய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து ஒரு மிடில் கிளாஸ் மனிதனாகத்தான் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் கேமரா, ஸ்டேஜ் வல்லமை, பேச்சு வல்லமை என்பது ஆண்டவன் கொடுத்த மிகப்பெரிய அருள். அந்த மிகப்பெரும் வல்லமையை வைத்து அந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மேடைகளுக்கு மேல் நான் ஏறியவன் என்று சொல்லித்தான் சீமானிடம் அறிமுகமானார். அதே போன்று அவருக்கு உரிய மரியாதையும் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சினிமாவில் ஜெயிக்க வேண்டும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஏடியாக இருந்து ஒரு ஏடியாக இருந்து கஷ்டப்படுறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது, ஒரு படத்தை எடுத்து முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் அவர் அந்த படத்துக்குள்ளே சில ப்ராப்ளம் எடுத்து அந்த படத்தையும் முடிக்க முடியாமல் போயிடுச்சு. அப்படி ஒரு விரக்தி மனநிலையில் இருக்கும்போது நான் இந்த மாதிரி ஆந்திரா நோக்கி போய் கொண்டிருந்தேன். அங்கே ஒரு அறிவு அறிவு அங்கே ஒரு கோயிலில் வந்து பூண்டி சாமிகள் என்று சொல்லக்கூடிய காஞ்சி காஞ்சி சாமிகளை சந்தித்தேன். அவர் என்னை அருளாசி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை மாறினது. இதுவரையிலும் சந்தோஷம். இதற்கப்புறம் அவருடைய பேச்சு வல்லமையும் வாசி யோகத்தில் இவர் போய் பிரம்மஸ்ரீ பட்டம் வாங்கின வாசி யோகத்தில் உங்களுக்கு தெரியும், மிக எளிமையாக ஒரு ஆடைகள், வெள்ளை ஆடைகளை உடுத்தி கொண்டு அந்த வாசியோக வடகர ராம ராமச்சந்திர சுவாமிகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாசி யோகத்தில் ரொம்ப எளிமையாக அந்த வாசி தீட்சை கொடுப்பாங்க. அந்த பிரம்ம வித்தை அப்படிங்கிற ஒரு விஷயம், பிரம்ம வித்தைங்கிறது ஃபாலோ பண்ணி அது ரொம்ப ரொம்ப எளிமையாக காலங்காலமாக அந்த வாசி யோகங்கிறது நடந்துட்டு இருக்குது. பிரம்ம வித்தை, பிரம்ம சூட்சமத்தை கொடுக்கறது. அதை எடுத்தவங்களுக்கு பிரம்மஸ்ரீன்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. யார் போய் அந்த தீட்சை எடுத்தாலும் பிரம்மஸ்ரீ அப்படி. இப்போ வேதாத்திரி மகரிஷி எப்படி போய் பிரம்மஞானம் பட்டம் வாங்கினாங்களோ அது மாதிரி பிரம்மஸ்ரீ. இப்போ எனக்கு கூட நானும் கூட அந்த தீட்சை வாங்கியிருக்கேன், பிரம்மஸ்ரீ பட்டம் அப்பயே வாங்கியிருக்கோம். அதை யாரும் போட்டுக்கொள்வதில்லை. ஆனால் இவர் பிரம்மஸ்ரீ mahavishnu அப்படின்ட்டு ஆரம்பத்தில் வந்தார். அதுக்கப்புறம் பிரம்மஸ்ரீ ஏன் போடுறீங்கன்னு சர்ச்சை இருந்ததுக்கப்புறம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொண்டது அந்த வாசியோகத்தில் அந்த பிரம்மசூத்திரத்தை, அந்த தீட்சை வழங்குற விஷயத்தை. அதுக்கப்புறம் வள்ளலாரையும் கொஞ்சம் கலந்தார். வள்ளலார் மேல உள்ள அனுபவம் சரி, ஆன்மீகம் நன்றாக போய் கொண்டது. ஆனால் ஒரு கர்மா பாருங்க, ஒரு அசூர வளர்ச்சியை கொடுத்தது. அவர் ஆன்மீகத்தை தொட்டதுக்கப்புறம் தன்னுடைய பேச்சு வல்லமையும் அதுக்கப்புறம் நிறைய படித்தார். எனக்கு கூட பெரிய ஆச்சரியம். சினிமாவிலிருந்து வந்து என்னுடைய முகப்புத்தக நண்பராக கூட இருந்தார். எனக்கு கேரளா டிஸ்ட்ரிபியூஷன் வேணும் அப்படின்னு கூட நம்மள்கிட்ட கேட்டிருந்தார் சில விஷயங்களுக்கு. இந்த தம்பி நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கார். அவருடைய பழக்க வழக்க நண்பர்கள் எல்லாருக்கும் நல்லா வந்துட்டு இருக்காரு. பொதுவாக ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தார், அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தார், டைரக்ஷன் ஃபீல்டு, இது எல்லாத்தையும் பண்ணால் நின்னா நடப்பதுவும் நின்பதுவும் உட்காருவதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு கோட், real goat மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா க துபாயிலேருந்து வந்தது, க ஆஸ்திரேலியா போகிறது, அந்த இதில் வர்றது எல்லாத்தையுமே சினிமாவில் ஒரு ஹீரோவை எப்படி உருவாக்குறதோ அப்படி வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்கி இருந்தார். அதாவது வந்து தன் கற்ற டைரக்ஷன் ஃபீல்டை தன்னையே ஹீரோவாக்கி ஒரு சினிமா எடுத்து இதை வெளியில் விட்டா என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இல்லாமல் தன்னை வச்சு ஒரு படத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ இமேஜ் உருவாக்குறது ஒரு கார்பரேட் சாமியார்கள். அதாவது வந்து ஆசான்ஜி கருப்பு உடையில் இருந்தார், நான் வெள்ளை உடையில் இருக்கின்றேன். அவர் வந்து ருத்ராஜம் போட்டால் நான் வந்து ஸ்படிக மாலை போடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கி வாசுதேவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அதே திருப்பூரில் ஒரு நான்கு ஆண்டுகளை அசூர வளர்ச்சி அடைந்தார். அது காரணம் அவருடைய டீம், ஒரு அருமையான டீம் வச்சிருந்தார். Digital marketing team, digital camera team. அதை சினிமாவில் இருந்ததனால் அவருக்கு அது எல்லாமே கைகூடி வந்தது. ஏற்கனவே ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்சர் வேறு அப்படிங்கிறது ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கி தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வெறும் வேஷ்டி வெறும் வெள்ளை தாடி வச்சு வெறும் எளிமையான விஷயத்தில் வாசியோகத்தை கொடுத்து வாசி தீட்சை கொடுக்குற விஷயத்தை வேதாத்திரி மகரிஷி வந்து தீட்சை தொட்டு தீட்சை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு ஹீலர் வேறு, இப்படி எல்லாத்தையும் கலந்து கட்டி வள்ளலார் வாசியோகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி சுவாமிகளுடைய பக்தி யோகம், இப்படி எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு புது ரூட்டில் கொண்டு போனார். எப்படி ஆன்மீகத்தை கொண்டு போனாலும் சரி, நன்றாக படித்தால் நன்றாக விஷயங்கள், இதுவரையிலும் எந்த சர்ச்சையும் இல்லை. ஆனால் தன் வாயாலே தவளை தன் வாயாலே கெடுங்கிற மாதிரி அதோ ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சொன்னதான் அம்பலவான சாமிகள்னு ஏற்றுக்கொண்டார்களே, நீங்கள் நீ வாட்டுக்க இருந்து அந்த வேலையை பார்க்க வேண்டியது தான். உலக நாடுகள் ஃபுல்லாக ஏற்றுக்கிடுச்சே, நீ எங்கே பார்த்தாலும் போயிட்டு இருக்கே, ஒரு இந்து மதத்தை பரப்புரை ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுற நல்லபடியாக போயிட்டு இருக்கலாம். தேவையில்லாமல் இப்போ வந்திருக்க தகவல் என்னான்னு கேட்டால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு டொனேஷன் கொடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பெண்கள் மென் மேல்நிலைப்பள்ளி அசோக் நகர் அப்படிங்கிறது மற்ற பல்க பள்ளி பள்ளி மாதிரி இல்லை, ஒரு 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 ப்ரைவேட் பள்ளிக்கு அந்த பக்கம் ஸ்கூல்லேருந்து படித்து வெளில வந்தாங்களும் நல்லா. அதாவது வந்து என்ன ஒரு அடிப்படை அறிவு இல்லை என்றால் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு அப்படிங்கிற தலைப்பில் கூப்பிட்டு வந்தா அழகாக அப்ளாஸை வந்து அருமையாக அள்ளிட்டு வந்திருக்கலாம். இவருக்கு அந்த வித்தை தெரிந்திருந்தா அப்துல் கலாமை பற்றி பேசியிருந்தா, விவேகானந்தரை பற்றி பேசியிருந்தா, கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற தலைப்பில் பேசியிருந்து அவங்கள ட்ரீம்ஸையும் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்து படிச்சுட்டு போவோம். அந்த டீச்சர் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு பழைய சித்தாந்தத்தையும் எப்பயோ சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் அறிவியலுக்கு ஒப்பாத ஒரு விஷயத்தையும் பேசுனதான் பெரிய விஷயம். இதுக்கு வந்து டொனேஷன் இங்கே ஐம்பதாயிரம் அங்கே ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா அவர் பேசின கர்மா, அவர் பேசின சப்ஜெக்ட் கர்மா. இல்லை என்ன ஒரு பெரிய விந்தை என்று கேட்டீர்கள் என்றால், இவர் எந்த கர்மா பேசி போன பிறவியில் நீங்கள் பேசுனதுனால இந்த மாதிரி மூடநம்பிக்கைகள் உள்ள வந்திருப்பீங்க, இப்போ கூன் குருடா பிறந்திருப்பீங்க அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்தாரோ அந்த கர்மா, அதாவது வந்து சுற்றி இருக்கிற நண்பர்கள் வேணாம் நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு அவருடைய பிஏ மாதிரி இருக்கிற நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு சனி ஆனால் உச்சத்தில் ஏறினா என்ன இருக்குமோ, நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் நான் சரணாகதி அடைஞ்சிட்டேங்கிறாரு. ஆனால் அந்த பேச்செல்லாம் மாணவத்தின் உச்சம், இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது அங்கே எங் யாரை மட்டம் தட்ட விரும்பினாரோ அவர் ஹீரோ ஆயிட்டார். அதுதான் வந்து பெரிய விஷயம். இந்த சமீப காலங்களில் இப்படி ஒரு சமூக வலைதளங்களில் இப்படி ஒரு சர்ச்சை, அவர் ஒன்றும் பாலியல் குற்றங்கள் செய்து விடவில்லை, வெறும் ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு பெரிய அந்த எங்கேயோ இப்போ கற்பழிப்பு வழக்கு அப்படி இப்படிலாம் இல்லை, ஒரு கருத்தை எடுத்து வைத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு சமூக ஊடகங்கள் வந்து இவ்வளோ வறுத்தெடுக்கும், ஒரு கருத்தியல்ல இவ்வளோ ஊடகங்கள் வறுத்தெடுக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தா ஃபுல்லாக mahavishnu. என்ன ஒரு நிமிஷம் negative publicity all over India உலக லெவலில் இன்னைக்கு பப்ளிசிட்டி ஆகிட்டாரு. அவர் ஹீரோவானாரோ இல்லையோ, நம்முடைய சங்கர் சார் தமிழ் ஆசிரியர் முனைவர் பட்டம் பெற்று வெளித்தரன் நற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே நாள் நைட்டில் ஓவர் நைட்டில் எதிர்த்து கேள்வி கேட்டதில் அவர் அதான் சொல்றார், இவரும் அதான் பேசுறார், அவரும் ஆல் ஆர் ஈக்குவல், ஈசாவசியம் இதம் சர்வம், இந்து மதம் சொல்வது தான் ஈசாவசியம் இதம். காந்தியடிகள்கிட்ட ஒரு சமயத்தில் கேட்கும்போது வெளிநாட்டில் பேசிட்டு உன்னுடைய மதம் அழிந்து விடுமா, உன்னுடைய மதம் எப்படியாப்பட்டு, என்னுடைய மதத்தில் இந்த ஒரு வார்த்தை மட்டும் இருக்கவே அந்த மதத்தை அழிக்கவே முடியாதுங்க. அது என்னன்னா ஈசாவசியம் இதம் சர்வம், அனைவரும் சமம், அதுதான் அவர் all are equal all are equal அப்படிங்கிறார். ஈசாவசியம் இதம் சர்வம். mahavishnu பேச வந்ததும் அதுதான், எல்லாரும் சமமா பார்க்குறேன் அப்படின்னு. ஆனா தன்னுடைய வார்த்தையினாலும் தன்னுடைய அவர் அப்படி பேசக்கூடிய நண்பர்கள் நிறைய விஷயங்களை நல்லா ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நான் mahavishnu விமர்சனம் பண்ண இங்கே வரவில்லை. ஒரு மனிதனுக்கு சனியன் கர்மா எப்படி வேலை செய்கின்றது இந்த பேச்சை கேட்டீங்கன்னா இப்போ வந்து பயங்கர, நான் கூட நினைச்சேன் ஆஸ்திரேலியா இருக்க சிங்கப்பூர்ல இருக்க நல்லா டெவலப் ஆகிட்டா நல்லா போயிட்டு இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற சமயத்தில் சாதாரணமாக இங்கே வந்து ஒரு பேச்சை வந்து ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் எடுத்தோமோ அந்த பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப இயல்பாக இயற்கையாக கைத்தட்டக்கூடியது. நீங்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து பேசுறீங்க, எவ்வளோ மோட்டிவேஷன் பேசுறதுக்கு எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது. ஒரு அப்துல் கலாம் எடுத்திருந்தீங்கனாலே ஆயிரம் கைத்தட்டல் வந்துருக்கும், ஒரு விவேகானந்தர் எடுத்தீங்கன்னா ஆயிரம் கைத்தட்டு இருந்துங்க. அதை கொடுத்துட்டு எங்கேயோ புரியாத சப்ஜெக்ட் அவங்களுக்குலாம் அது ப்ளஸ் டூ இப்போ ஹையர் லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அது புரியும். கிட்ட காலேஜில் கூட பேசினா புரியாத ஒரு சப்ஜெக்டை கொண்டு போய் அந்த பச்சை மிளம் குழந்தைகள்கிட்ட உட்காந்துட்டு நீங்கள் கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல மோட்டிவேஷன் பண்றதை விட்டுட்டு வாயை கொடுத்து வம்புழுத்து இன்னைக்கு சங்கரை ஹீரோ ஆக்கிட்டு இவர் இன்னைக்கு வந்து ஜீரோவான சூழ்நிலைகள். இன்னைக்கு நாலு வருஷம் எப்படி கொடுத்து ஒரு பில்டப் பண்ணீங்களோ, இனிமேல் இந்த மீடியா விட்டுருமா, இனிமேல் இந்த சோசியல் மீடியாக்கள் விட்டுருமா? இன்னைக்கு எல்லா கிரைம் சப்ஜெக்ட்லையும் நடந்தது என்ன, நடக்க போகுது என்ன மாதிரி பெரிய கொலை குற்றத்தை பண்ணிட்ட மாதிரி ஏதோ கற்பழிப்பு நிகழ்ச்சி நடத்தாத மாதிரி எல்லா மீடியாவும் mahavishnu நடந்தா வந்தா எந்த விளம்பர யுக்தியின் மூலியமாக எந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியுமே நீங்க உயர்வுக்கு வந்தீர்களோ அந்த பப்ளிசிட்டியை இன்னைக்கு வீழ்ச்சி விடுகின்றது. இதுதான் கர்மா, உண்மையான கர்மா. அன்றைக்கு அந்த வாயை கொஞ்சம் மடக்கி இருந்து இதுல என்ன பெரிய கொடுமைன்னா அன்னைக்கு இருந்த வீடியோ யாரும் அதை கண்டுக்கல. ரெண்டு மூணு நாள் கழிச்சு இவரே கொண்டு போய் வாத்தியார்ட்ட நடந்தது வழக்கம் போல தன் வீரமாக நடந்து விட்டது என்பதற்காக யார் இந்த ஐடியா கொடுத்தாங்க? வளர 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 ஒரு புத்திசாலியை கூட வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு செக்ரட்டரி நல்லா வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த டீம் நல்லா வேலை செய்து என்கிட்ட இருக்கிற நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், அவர்கிட்ட வேலை பார்த்த அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, mahavishnuவோட டீம் பிரமாதமாக வேலை செய்து கேமரா விஷயத்திலும் எடிட்டிங் விஷயத்துல ப்ரொமோஷன்லையும் பிரமாதம் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ச ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்து நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காரு. ஒரு பேட்டியில் பிஹைண்ட் வுட்ஸில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஆனால் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்கன்னாரு. இன்னைக்கு நாலரை லட்சம் சப்ஸ்கிரைபர். இவ்வளோ பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. எவ்வளோ வார்த்தையை த சர்மன் ஆகணும். நீங்கள் தான் வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கல்ல, நீங்கள் எதுக்கு இந்த ஸ்கூலில் வந்து நின்றுட்டு இப்படி வந்து நின்றுட்டு அவர்கிட்ட வந்து கேட்டால் ஈஸியாக அவங்கள வந்து ஒரு மரியாதை கொடுத்து வெளித்தரனற்றவர், அவர் வந்து உடம்பு முடியாதவர்னு சொன்னோன்னே அவரை ஹீரோவாக்கி இப்போ எப்படி அமைச்சர் வந்து அழகாக செஞ்சுட்டு போனாரோ அது மாதிரி நீங்கள் ஒரு மரியாதை கொடுத்து ஒரு சால்வை போட்டு ஒரு கைத்தட்டல் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கைத்தட்டல் எந்த பேச்சு உங்களுக்கு பலமாக இருந்ததோ, எந்த ப்ரமோஷன் உங்களுக்கு பலமாக இருந்ததோ, எதையெல்லாம் நீங்கள் ப்ரமோஷன் பண்ணீங்களோ உங்கள் சொந்த காசுலேயே சூனியம் வைத்துக் கொண்டீர்கள் நண்பரே. mahavishnu அவர்களே, நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இப்படி தவற விட்டீர்கள். ஒரு முப்பது வயசுல ஆன்மீகத்தில் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைவது இந்த திராவிட பூமியில் பெரிய ஒரு சாதனை தான். ஆனால் இந்த அவசரப்பட்டு ஒரு நாள் நைட்டில் ட்ரோல் கண்டக்ட் ஆகி இன்னைக்கு என்னென்னத்தை கழுவி ஊற்ற முடியுமோ அத்தனையும் கழுவி ஊற்றி கொண்டு இருக்கின்றார்கள். சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு சரியான ஆலோசனை கொடுத்து சரியான விஷயத்தில் பண்ணிட்டு இருந்தால், இப்போ நடந்த விஷயம் சனி உச்சத்தில் இருந்தால் ஒருத்தனுக்கு என்ன நடக்குமோ, சனி வாக்கில் சனி இருந்தால் ஒருத்தனுக்கு என்ன நடக்குமோ, நீங்கள் பேச போனது என்னமோ கர்மா, அந்த கர்மா உங்களையே திருப்பி அடித்து விட்டது, அந்த சங்கரை ஹீரோ ஆக்கி விட்டது. இது போன்று வளரக்கூடிய ஆன்மீக நண்பர்களும் சரி, ஆன்மீக பூமியில் இந்த திராவிட பூமியில் ஆன்மீகத்தை வளர்ப்பது என்பது பெரிய விஷயம். அது விஞ்ஞான கலந்த ஆன்மீகத்தை வளர்ப்பது என்பது பெரிய விஷயம். எல்லாரையும் இயக்க வைத்து ஒரு நான்கு ஆண்டில் அசூர வளர்ச்சி அடைந்த mahavishnu அவர்கள் இன்று அதே மீடியாவின் மூலியமாக தன்வினை தன்னை சுடும் என்பதற்காக தன்னுடைய சொந்த காசில் அங்கு நடந்த வீடியோ பெருமைக்காக எடுத்து போட்டு அவர் போட்ட யூடியூப் சேனல்ல தான் எடுத்து எல்லாரும் கல்விகளை ஊற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நான்கு ஆண்டுகளை மகாவிஷ்ணுக்கு வந்த எதிர்ப்பு விமர்சனம் போல் அந்த நான்கு ஆண்டுகள் mahavishnu வளர்ந்த வளர்ச்சி போன்று நான் கண்டதும் இல்லை. mahavishnu இந்த ரெண்டு நாளில் கழுவி ஊத்துற மாதிரி ஒரு சோசியல் அவசன் நடந்தது மாதிரி நான் காணவில்லை. அது வந்து ஒரு சொற்பொழிவு சர்ச்சையினால் இது பிற்போக்குத்தனமாகட்டும் முற்போக்குத்தனமாகட்டும் நம்பிக்கை இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் நான் போகவில்லை. இவர் கொஞ்சம் நிதானமாக நடந்திருக்கலாம். இருந்தாலும் mahavishnu போன்றவர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளியில வந்து மீண்டும் வெற்றி நடை போடுவார்கள், போட வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையாக இருந்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.